ரம்போடை கோர விபத்து, அரசாங்கம் எடுத்துள்ள முக்கிய தீர்மானம். கனடா பிரம்டனில் தமிழர் இனப்படுகொலை நினைவு தூவி அமைப்பு. இயற்கை எரிவாயுவின் விலை உயர்வு, சர்வதேச அளவில் விலை உயர்வென்றும் தகவல். அன்னையர் தினமான இன்று இலங்கையில் தாய் ஒருவரின் பாச போராட்டம், பிள்ளையை காப்பாற்றி தாய் மரணம். டெங்கு நோய் தொற்று தொடர்பில் அரசாங்கத்தின் நிலைப்பாடு, சிக்கன் கூனியா நோய் பரவும் அபாயம் உள்ளதாகவும் எச்சரிக்கை. இலங்கை மின்சார சபையின் தலைவர் பதவி விலகல், அரசாங்கம் நெருக்கடி. நாட்டு மக்களுக்கு அதிர்ச்சி கொடுக்கவுள்ள மின்சார சபை, அதிகரிக்கப்படவுள்ள மின் கட்டணங்கள். முன்னாள் ஜனாதிபதிகளின் பணியாளர்கள் பயன்படுத்திய வாகனங்கள் ஏல விற்பனைக்கு. முட்டையின் விலை குறித்து வெளியான தகவல், முட்டை விலை குறைக்கப்பட உள்ளது.
தொடர்வன விரிவான செய்திகள்.
ரம்போடை கெரண்டியல்ல பகுதியில் இடம்பெற்ற விபத்தில் உயிரிழந்த ஒவ்வொருவருக்கும் 1 மில்லியன் ரூபாய் இழப்பீடு வழங்குவதற்கு அரசாங்கம் தீர்மானித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதனை போக்குவரத்து பிரதியமைச்சர் பிரசன்ன குணசேன தெரிவித்துள்ளார். கொத்மலையின் கரண்டியல்ல பகுதியில் உள்ள பள்ளத்தாக்கில் இன்று காலை பயங்கர விபத்தொன்று இடம்பெற்றது. குறித்த பேருந்தில் 78க்கும் மேற்பட்டோர் பயணித்த நிலையில் தற்போது 21 பேர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மேலும் பலர் ஆபத்தான நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ள நிலையில் சிகிச்சை பெற்று வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கனடா பிரம்டனில் தமிழர் இனப்படுகொலை நினைவு தூபி திறக்கப்பட்டுள்ளமை எங்கள் கூட்டு வரலாற்றில் முக்கியமான ஒரு தருணமாகும் என கனடாவின் நீதியமைச்சர் கரி ஆனந்த சங்கரி தெரிவித்தார். இலங்கையில் அரசாங்கத்தால் மேற்கொள்ளப்பட்டு வரும் தமிழின அழிப்பால் உயிரிழந்தவர்கள் மற்றும் பாதிக்கப்பட்டவர்களின் நினைவாக உருவாக்கப்பட்டுள்ள தமிழின அழிப்பு நினைவு தூபி இன்றைய தினம் கனடா பிரம்டன் நகரில் சிங்காவுசி பூங்காவில் திறந்து வைக்கப்பட்டது. தமிழின அழிப்பு நினைவகம் என்ற பெயரில் அமைந்துள்ள இந்த நினைவு தூபியை பிரம்டன் மேயர் பேட்ரிக் பிரவுன் திரைச்சீலை நீக்கி உத்தியோகபூர்வமாக இன்றைய தினம் திறந்து வைத்துள்ளார். இந்த நிகழ்வில் அரசியல்வாதிகள் உட்பட புலம்பெயர் அமைப்புகளின் பிரதிநிதிகள் உட்பட பெருமளவானோர் கலந்து கொண்டனர். இதுகுறித்து கனடிய நீதித்துறை அமைச்சர் கரி ஆனந்த சங்கரி தன்னுடைய முகநூல் பதிவில், இந்த நினைவு தூபி இலங்கையில் அரசாங்கத்தால் தமிழர்களுக்கு எதிரான இனப்படுகொலையின் போது கொல்லப்பட்ட ஆயிரக்கணக்கான தமிழர்களின் நினைவு சின்னமாக விளங்குகிறது. உலகெங்கிலும் உள்ள தமிழர்களின் வலிமை மற்றும் மீளெழுச்சி தன்மையை இது கௌரவிக்கிறது. அவர்களின் அர்ப்பணிப்பே இந்த நினைவு தூபி உருவாகுவதற்கு காரணமாகும். நான் Canada Brampton mayor Patrick Brown, Canada தமிழர் தேசிய பேரவை பிரம்டன் தமிழ்ச் சங்கம் ஆகிய தரப்பினருக்கும் எங்கள் கதைகள் ஒருபோதும் மறக்கப்படாமல் இருப்பதற்காக போராடியவர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். நாங்கள் தொடர்ந்து நீதிக்காக குரல் கொடுக்கும் அதேவேளை ஐக்கியப்பட்டவர்களாக வலிமையானவர்களாக விளங்குவோம் என அவர் குறிப்பிட்டுள்ளார். சர்வதேச சந்தையில் இயற்கை எரிவாயுவின் விலை அதிகரிப்பை பதிவு செய்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதன்படி இயற்கை எரிவாயுவின் விலை இன்றைய தினம் 3.79 அமெரிக்க டாலராக அதிகரிப்பை பதிவு செய்துள்ளது. இதேவேளை சர்வதேச சந்தையில் மசகெண்ணெயின் விலை இன்று அதிகரிப்பை பதிவு செய்துள்ளது. உலக சந்தையில் WTI ரக மசகெண்ணெய் பீப்பாய் ஒன்றின் விலை 61.2 அமெரிக்க டாலராக அதிகரிப்பை பதிவு செய்துள்ளது. அத்துடன் பிரெண்ட் ரக மசகெண்ணெய் பீப்பாய் ஒன்றின் விலை 63.91 அமெரிக்க டாலராக அதிகரிக்கப்பட்டுள்ளது.
சர்வதேச அன்னையர் தினமான இன்று இலங்கையில் தாய் ஒருவரின் பாச போராட்டம் பலரை வேதனையில் ஆழ்த்தியுள்ளது. இன்று காலை சம்பவித்த கோர விபத்தில் பிள்ளையை காப்பாற்றிவிட்டு தனது உயிரை துறந்த தாய் தொடர்பான புகைப்படம் தற்போது சமூக வலைதளங்களில் பேசுபொருளாகியுள்ளது. இன்று அதிகாலை நுவரெலியா கம்பளை பிரதான வீதியின் கொத்மலை கெரண்டியல்ல பகுதியில் பேருந்தொன்று பள்ளத்தில் விழுந்து விபத்துக்குள்ளானது. இந்த நிலையில் பெண்ணொருவர் தன்னுடைய கைக்குழந்தையை காப்பாற்றிவிட்டு தான் உயிரிழந்த சம்பவம் காண்போரை கண்கலங்க வைத்துள்ளது. தாய் குழந்தையை சுமந்து பெற்று வளர்க்கும் அந்த வேதனையை விட அதிக வேதனையை இந்த சம்பவம் கொடுத்திருக்க கூடும். தான் உயிர் துறக்கும் நேரம் தன்னுடைய பிள்ளையை காப்பாற்றிவிட்டோம் என்கின்ற திருப்தியுடன் அந்த பெண் மரணித்துள்ளார். எத்தனையோ கனவுகளை சுமந்து தன்னுடைய பிள்ளையோடு அந்த தாய் பயணித்திருப்பாள். ஒரு நிமிடத்தில் அத்தனையும் வெறும் தூசு போல் மாறி தன்னுடைய உயிரை விட்டு குழந்தையின் உயிர் பிழைக்க வைத்த சம்பவம் பலரையும் கண்கலங்க வைத்துள்ளது. இன்றைய அன்னையர் தினத்தில் நடந்த இந்த துயரச் சம்பவம் ஒட்டுமொத்த இளைஞர்களையும் சோகத்தில் ஆழ்த்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. டெங்கு மற்றும் சிக்கின்கூனியா நோய்களை கட்டுப்படுத்துவதற்கு நீண்ட மற்றும் குறுகிய காலத்திட்டம் ஒன்றை தயாரிப்பதில் கவனம் செலுத்தப்பட்டுள்ளதாக சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் இந்த வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் மாத்திரம் 18,749 டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளதாக டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது. இதேவேளை கடந்த சில மாதங்களாக நாட்டின் பல பகுதிகளில் சிக்கின்கூனியா வைரஸ் தொற்றின் பரவல் அதிகரித்துள்ளதாகவும் சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. அதன்படி கொழும்பு, கம்பகா, களுத்துறை, மாத்தறை, காலி, மாத்தளை, மட்டக்களப்பு, ரத்தினபுரி மற்றும் கண்டி ஆகிய மாவட்டங்கள் டெங்கு அபாயமிக்க மாவட்டங்களாக அடையாளப்படுத்தப்பட்டுள்ளன. நுளம்பு பெருகும் இடங்களை கண்டறிந்து அதை சுத்தமாக வைத்திருப்பதோடு நுளம்பு கடியிலிருந்து பாதுகாத்துக் கொள்ளும் வகையில் உடல் முழுவதையும் மூடும் வகையிலான ஆடைகளை அணியுமாறும் பொதுமக்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. காய்ச்சல், தலைவலி, தசை மற்றும் மூட்டுவலி, குமட்டல் மற்றும் வாந்தி, தோலில் சிவப்பு புள்ளிகள் மற்றும் இரத்தப்போக்கு ஏற்பட்டால் உடனடியாக வைத்தியரை நாடுமாறும் சுகாதார அமைச்சு பொதுமக்களுக்கு அறிவுறுத்தல் விடுத்துள்ளது. இலங்கை மின்சார சபையின் தலைவர் திலக் சியம்பலாப்பிட்டிய தன்னுடைய பதவியிலிருந்து விலகுவதற்கான கடிதத்தை வழங்கியுள்ளார். மின்சார கட்டண அதிகரிப்பு தொடர்பில் ஆளும் கட்சியின் முக்கியஸ்தர் ஒருவருக்கும் அவருக்கும் இடையிலான முறுகல் காரணமாக இந்த பதவி விலகல் இடம்பெற்றுள்ளது. சர்வதேச நாணய நிதியத்தின் நிபந்தனைகளை பூர்த்தி செய்யும் வகையில் மின் கட்டணத்தை அதிகரிப்பதில் அரசாங்கம் திடமான நிலைப்பாட்டில் உள்ளது. எனினும் நுகர்வோர் நலன் கருதி திலக் சியம்பலாப்பிட்டிய அதற்கு எதிர்ப்பு தெரிவித்தார். இதையடுத்து ஆளும் கட்சியின் முக்கியஸ்தர் ஒருவர் திலக் சியம்பலாப்பிட்டியவை பெலவத்தையில் உள்ள தன்னுடைய அலுவலகத்துக்கு வரவழைத்து கடுமையாக விமர்சித்துள்ளார். இதன் காரணமாக கடும் அதிருப்தியுற்ற திலக் சியம்பலாப்பிட்டிய தனது பதவியிலிருந்து ராஜினாமா செய்வதற்கான கடிதத்தை வழங்கியுள்ளார். சர்வதேச நாணய நிதியத்தின் கோரிக்கைக்கு அமைய மின்சார கட்டணங்களை அதிகரிக்க இலங்கை மின்சார சபை திட்டமிட்டுள்ளது. இது தொடர்பான கோரிக்கையை அடுத்த வாரம் பொது பயன்பாட்டு ஆணைக்குழுவுக்கு இலங்கை மின்சார சபை அனுப்பவுள்ளது. முன்வைக்கப்படும் கோரிக்கைக்கு அமைய மின்சார கட்டணத்தை 33% அல்லது அதற்கு மேல் அதிகரிக்க யோசனை முன்வைக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. சர்வதேச நாணய நிதியத்தால் இலங்கைக்கு வழங்கப்பட்ட கடனின் அடுத்த தவணையை விடுவிக்க மின்சார உற்பத்தி செலவை உள்ளடக்கிய கட்டணம் நுகர்வோரிடமிருந்து வசூலிக்கப்பட வேண்டும் என சர்வதேச நாணய நிதியம் பரிந்துரைத்துள்ளது. அதை செயல்படுத்துவதில் ஏற்பட்ட தாமதம் காரணமாக 344 மில்லியன் அமெரிக்க டாலர் கடன் தவணையை இலங்கை அரசாங்கம் பெறுவதில் தாமதம் ஏற்பட்டுள்ளமை சுட்டிக்காட்டத்தக்கது.
முன்னாள் ஜனாதிபதிகளின் தனிப்பட்ட பணியாளர்கள் பயன்படுத்திய சொகுசு வாகனங்கள் ஏல விற்பனையின் இரண்டாம் கட்டத்துக்கான விலை மனுக்கள் கோரப்பட்டுள்ளன. கடந்த காலங்களில் அதிகாரத்தில் இருந்த ஜனாதிபதிகளின் ஆலோசகர்கள், பணிப்பாளர்கள், ஒருங்கிணைப்பு செயலாளர்கள் உள்ளிட்ட முக்கிய அதிகாரிகளுக்கு வழங்கப்பட்ட சொகுசு வாகனங்கள் இவ்வாறு ஏலத்தில் விற்பனை செய்யப்பட உள்ளன. முன்னதாக இந்த ஏல விற்பனையின் முதலாம் கட்டத்தில் 15 டிபெண்டர்கள் உள்ளிட்ட பல்வேறு வாகனங்கள் விற்பனை செய்யப்பட்டன. இம்முறை இரண்டாம் கட்ட ஏல விற்பனையில் BMW, Ford, Hyundai, Land Rover, Montero, Land Cruiser உள்ளிட்ட 27 சொகுசு வாகனங்கள் விற்பனை செய்யப்பட உள்ளன. எதிர்வரும் 14ஆம் தேதி குறித்த வாகனங்களை ஜாபத்தையில் உள்ள சலு சலு வளாகத்தில் காட்சிக்கு வைப்பதற்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. சந்தையில் முட்டையின் விலை வீழ்ச்சியடைந்துள்ளதாக நுகர்வோர் தெரிவிக்கின்றனர். அதன்படி பல பகுதிகளில் முட்டையின் விலை 20 ரூபாய் முதல் 24 ரூபாய் வரை விற்பனை செய்யப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் சிறிது காலத்துக்கு பின்னர் முட்டையின் விலை இந்த அளவு குறைவடைந்துள்ளதாக சந்தை வட்டாரங்கள் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.